இன்றைக்கான நம்ம வீடியோவில் SBO cloud ஸ்டோரேஜோட டாஸ்க், டெமோ டாஸ்க் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். எடுத்தோன்னே நம்மளுக்கு பேஜ் லாகின் பண்ணோன்னே நீங்கள் உங்களோட SBO site login பண்ணோன்னே இப்படி வந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு டெலிகிராமில் ஆடியோ போய் நல்லா கேட்டுக்கோங்க, அவங்க எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்கன்னு. டெலிகிராம் நம்ம SBO notice board குரூப்பில் தெளிவான ஆடியோ இருக்குது, அதை தெளிவாக கேட்டுட்டு அதுக்கு அப்புறம் நீங்கள் SBO portal சைட்டை ஓப்பன் பண்ணுங்கள், உங்கள் மெயின் சைட்டை. அதில் SBO cloud access அப்படின்னு ஒரு இது இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் போய் லாகின் பண்ணிக்கோங்க. உங்களோட எஸ்பிஓட போர்ட்டலுக்கு போட்ட பாஸ்வேர்டு எல்லாம் லாகின் பண்ணிவிட்டு டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஓகேவா கைஸ்? ஸோ இதில் உங்களுக்கு க்ளவுட் ஸ்டோரேஜ் எவ்வளோ இருக்குது எல்லாமே வரும். ஃபஸ்ட்டு க்ளவுட் ஸ்டோரேஜை கிளிக் பண்ணிங்கன்னா ப்ரைவேட் பப்ளிக் அப்படின்னும் நம்ம பப்ளிக்கில் தான் டாஸ்க் பண்ண போகிறோம். ஸோ ப்ரைவேட் வந்து இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வேண்டாம். So okay, SBO testing task அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த போஸ்ட்டை டவுன்லோட் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணி டவுன்லோட் இமேஜ் டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆகிட்டு காய்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் இதை காப்பி பண்ணணும். ஓகே, இதை காப்பி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கீழே உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னு படித்து பார்த்துக்கோங்க. ஸோ இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ஏதாவது வெப்சைட், யூடியூப்ல யாருனாலும் இது பண்ணலாம். மைக்ரோடாஸ் ஒர்க்கர், இன்ஃப்ளூயன்சர்னாலும் டெமோ தானே அப்படிங்கிறதுனால நீங்கள் பண்ணலாம். ஸோ லைட்டாக என்னன்னு ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள், நான் இன்ஸ்டாகிராமில் எடுத்துக்கிட்டேன், இப்போது இன்ஸ்டாகிராமுக்கு போய்க்கோங்க. ஓகே, உங்களோட எந்த இது ஃபேஸ்புக்கா இன்ஸ்டாகிராமா அப்படிங்கிறதுல உள்ளே வந்துக்கோங்க. உள்ளே வந்துட்டு போஸ்ட்டு தான் போடணும். ஸோ நீங்கள் இந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் நம்மளுக்கு போஸ்ட்டு கரெக்டான போஸ்ட் எடுக்கணும். ஸோ நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணுறத கரெக்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படி நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இதில் எந்த சாங் எதுவுமே நீங்கள் எந்த ஃபில்ட்ரு எதுவுமே போட வேண்டாம். நெக்ஸ்ட்டு அப்படி கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து SBO பற்றி நீங்கள் லைட்டாக ஒரு சின்ன வார்த்தை நீங்கள் கொடுங்க. ஸோ நான் ஆல்ரெடி அடித்து வச்சுருக்கேன். ஸோ நான் அதை கொடுத்துக்கிட்டேன்.
SBO பற்றி சும்மா ஒரு 2-3 வேர்டு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம அங்கே காப்பி பண்ணதை அப்படி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பேஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ இவ்வளோ தான் எஸ்பிஓட இது. ஷேர் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், போஸ்ட் ஆயிரும், முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஷேர் கொடுத்தப்புறம் நான் என்ன சொன்னேன்னு சொல்கிறேன். போஸ்ட் ஆனதுக்கப்புறம் உங்களோட இதை அப்படி வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அப்படியே எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு டேரெக்டாக நீங்கள் அடுத்து நீங்கள் இந்த இது கீழே நீங்கள் கண்டென்ட் என்னதெல்லாம் டைப் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் தெரியுற மாதிரி வச்சு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட SBO cloud இதோட வெப்சைட், இங்கே வெப்சைட்டுக்கு நம்ம வந்தாச்சு. ஸோ இங்கே உள்ள இதெல்லாம் போஸ்ட் எல்லாம் போட்டாச்சு. ஸோ டேஷ்போர்டு கொடுங்க. அதுக்கப்புறம் SBO testing task அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு சாரி SBO dashboard வந்துக்கோங்க. க்ளவுட் ஸ்டோரேஜை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு ப்ரைவேட் பப்ளிக் இருக்கும். நம்ம பப்ளிக் தான் இப்போ பண்ண போகிறோம். பப்ளிக்கில் கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து அப்லோட் ஃபைல் அதை கொடுங்க. நான் அப்லோட் பண்ணிட்டேன். சடனாக கிளிக் பண்ணேன், அது இதாகி போச்சு. ஸோ அப்லோட் ஃபைல் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதில் வந்து இன்ஸ்டாகிராம், ஓகேவா, டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்த SBO இந்த இது அப்படியே டைப் அடிச்சுக்கோங்க. கேட்டகரியில் டெஸ்டிங் ஃபைலை மட்டும் ஃபைலை கிளிக் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீன்ஷாட்டை. ஓகேவா கைஸ், சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆயிரும். அவ்வளோதான். ஏன்னா நான் ஆல்ரெடி சப்மிட் பண்ணிட்டேன், மறுபடியும் சப்மிட் பண்ண முடியாது. ஒன் டைம் பண்ணால் போதும். அதுக்கு பிறகு நம்ம மெனி மோர் டைம்ஸ் சொல்லலை. ஸோ ஒன் டைம் பண்ணாலே சப்மிட் ஆயிரும், பெண்டிங்குன்னு காட்டும். ஸோ அது உங்களுக்கு அவைலபிள் ஆனப்புறம், அப்டேட் ஆனப்புறம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இவ்வளோ தான் எஸ்பிஓட க்ளவுட் ஸ்டோரேஜ் டாஸ்க்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் காண்போம். Thank you.